அடுத்த கேள்வியாக தர்கா டவுன்ல இருந்து ஒரு சகோதரி கேட்டிருக்கிறாங்க, பிள்ளைகளுக்கு நோய் ஏற்பட்டால் ஓதி ஊதலாமா, அதே மாதிரி தண்ணீரில் ஓதி குடிக்க கொடுக்கலாமா என்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. இந்த ஓதி பார்க்குற சம்பந்தமாக நாம் பார்ப்பதாக இருந்தால் இன்றைக்கு முஸ்லீம் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு வழிமுறை தான். எந்த வைத்திய முறையை செய்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் எந்த ஒரு நிவாரணமும் கிடைக்காது. வைத்தியம் செய்யக்கூடிய அந்த வைத்தியருக்கு எந்த விதமான பவரும் இல்லை. இல்லை வைத்தியர் தரக்கூடிய அந்த மருந்து அல்லாஹ்வுடைய நாட்டத்தினால அது குணமாகிறது தான். சில நேரம் குணமாகும், சில நேரம் குணமாகாமல் இருக்கும். இது நிவாரணம் தர்றதுன்றது அல்லாஹ்வுடைய கையில் உள்ளது. அதே போன்று சிலர் என்ன செய்வாங்கன்னு கேட்டால், டாக்டர்ஸ் மாட்ட போனாலும் சரி, வேறு வேறு மருத்துவம் செஞ்சாலும் சரி, அல்லாஹ் மேலே ஒரு வைத்திருக்கிற நம்பிக்கையின் பிரகாரம் அவர்கள் சில சூறாக்களை ஓதி என்ன செய்வாங்க, அல்லாஹ் இடத்துல நிவாரணம் தேடுவாங்க. சில சூ சூறாக்களை கையில் ஓதி என்ன செய்வாங்க, உடம்புல தடவி கொள்வாங்க. சிலர் சில சூறாக்களை ஓதி தண்ணியில் குடிக்கிற ஒரு வழக்கமும் இருக்குது. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும், ஓதி பார்க்கிறதை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் அனுமதி வழங்கியிருக்கிறது. ஆனால் அந்த ஓதி பார்க்கக்கூடியதுக்கு சில வழிமுறைகளை இஸ்லாம் சொல்லி தந்திருக்கிறது. இன்றைக்கு சமூகத்தில் இருக்கிற அந்த ஓதி பார்க்கிற என்ற வழிமுறையில் வரம்பு மீறக்கூடிய சில பிதுகத்தான சில மார்க்கத்துக்கு முரணான செயல்களும் இருக்கிறது. மார்க்கம் காட்டி தந்த வழிமுறையும் இருக்கிறது. அப்போ இதில் எது மார்க்கம் காட்டி தந்த வழிமுறை, எது மார்க்கம் காட்டி தராத வழிமுறை என்பதை விளங்கினால்தான் நாங்கள் சரியான வழிமுறையில் வந்து எங்களுடைய அந்த ஓதி பார்க்கிற விஷயத்தை செய்ய முடியும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி, புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி, நாளை மறுமை நாள எழுபதாயிரம் பேர் கேள்வி கணக்கின்றி விஸ் விசாரணையின்றி சொர்க்கம் போவாங்க. கேள்வி கணக்கின்றி எழுபதாயிரம் பேர் சொர்க்கம் போவாங்களே, அவர்கள் யார் என்று சொன்னால், ஹுமுல்லதீன லா யஸ்தர்கூன வலா எததையரூன வ அலா ரப்பிஹிம் யதவக்கலூன். அவருடைய பண்புகளை பற்றி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அவர்கள் ஓதி பார்க்க மாட்டார்கள். அதே போன்று அவர்கள் வந்து சகுனம் பார்க்க மாட்டார்கள், பறவை சகுனம் பார்க்க மாட்டார்கள், அல்லாஹ் மேல தவக்குல் நம்பிக்கை வைத்திருப்பார்கள். இந்த விஷயத்தை பார்க்கும் பொழுது ஓதி பார்க்க மாட்டார்கள், ஓதி பார்க்க வேண்ட மாட்டார்கள் என்ற ஒரு கருத்தும் அதுக்கு கொடுக்கலாம். இப்போ ஓதி பார்க்க மாட்டார்கள் சொன்னால் எந்த அடிப்படையில் ஓதி பார்க்க மாட்டாங்க? ஓ ஓதி பார்க்கவே கூடாதுன்னு கேட்டால் அப்படி இல்லை. இந்த ஹதீஸிலிருந்து நம்ம எப்படி விளங்கணும்னு சொன்னால், ரசூல்லா எதை வச்சு ஓதி பார்க்க சொன்னாங்களோ, ரசூல்லா எதை வச்சு ஓதி பார்த்தாங்களோ, அவங்க எப்படி ஓதி ஊதினாங்களோ அது மாதிரி செஞ்சால் பிரச்சனை இல்லை. ஆனால் இன்றைக்கு வந்து சமூகத்தில் எப்படி நடக்குது அப்படின்னு கேட்டால், இப்படி யாருக்காவது உடம்பு முடியாது போனால் ஒரு ஆள் இடத்துல போயிட்டு என்ன செய்வாங்க, பள்ளியில் இருக்கக்கூடிய ஒரு அதிரத்திட்ட இவங்க வந்து யார் ஒருத்தரை தக்குவாதாரியாக இறைச்சம் உள்ளவராக யார் நல்ல ஒரு மனிதராக நினைக்கிறாங்களோ அவரிடத்துல போயிட்டு ஓதி ஊதுங்க என்று சொல்லி ஓதி ஊத சொல்லக்கூடிய வழக்கம். அல்லது அவரிடத்துல போயிட்டு இது ஓதி தாங்க நான் குடிக்கிறேன்னு சொல்லி தண்ணியை எடுத்து குடிப்பாங்க.
இந்த வழக்கத்தை தான் ரசூலுல்லாஹ் வந்து ஷிர்க்குன்றாங்க. இது இந்த அடுத்த இடத்துல ஓதி தாங்கன்னு சொல்லி கேட்டு நாம ஓதி ஓதி ஊதுறது, அதே போன்று வந்து ஓ குடிக்கிறதெல்லாம் இது ஷிர்க்கான காரியம். அடுத்த இடத்துல வந்து இதுக்கு எந்த சக்தியும் இல்லை. சூறாக்கு தான் சக்தி இருக்கே தவிர, சூறாக்கு தான் அங்கே நிவாரணம் இருக்கே தவிர அந்த ஓதக்கூடிய மனிதனுக்கு எந்த விதமான சக்தியும் இல்லை, ஓதக்கூடிய நபருக்கு எந்த விதமான சக்தியும் இல்லை. நம்ம எப்போ இது சிறுக்காகும்னு கேட்டால், இவருக்கு வந்து சக்தி இருக்கு, இவர் ஓதுனா அதுக்கு ஒரு பவர் வருது என்று நினைத்து அவரிடத்துல போய் ஓதி ஊதினா சக்தி கிடைக்கும் நம்பினால் அது சிறுக்காக போயிடும். அது சிறுக்கு தான். அப்படியா நம்பிக்கை என்ன செய்யக்கூடாது, நம்மகிட்ட வரக்கூடாது. அப்போ ஓதி ஊதை பொறுத்த வரைக்கும் வந்து ரசூல்லா வந்து என்னென்ன சூறாக்களை வச்சு ஓதி இருக்கிறாங்க அப்படி கேட்டால், ஆயிஷா நாயகி அறிவிக்கக்கூடிய செய்தி, ரசூல்லாவுக்கு வந்து என்ன சரி உடம்பு முடியாமல் போனால் என்ன செய்வாங்க, தன்னுடைய இரண்டு கையிலையும் இரண்டு கையும் ஒன்று சேர்த்து கையில ஓதுவாங்க. எதை ஓதுவாங்க? குல் சூறாக்களை ஓதி என்ன செய்வாங்க, உடம்புல தடவி கொள்வாங்க. உடம்புல முகத்திலிருந்து காலோட உடம்பு முழுக்க தடவி கொள்வாங்கன்னு வருது. இது வந்து புகாரியில் நம்ம பார்க்கலாம். புகாரியில் நாலாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்பது நாலாயிரத்தி நானூற்றி நாற்பதாவது செய்தி ஆயிஷா அறிவிக்கிறாங்க, ரசூல்லாவுக்கு உடம்பு முடியாமல் போகும்பொழுது இப்படி ஓதி உடம்புல தடவி கொள்வாங்க. ரசூல்லா எந்த நோயில மௌத்தா போனாங்களோ அந்த நோயில படுக்கையில் இருக்கிற நேரத்தில் ரசூல்லாவுடைய கையில நான் ஓதி ஊதுவேன், ஓதி ரசூல்லாவுடைய கையால அவர் ரசூல்லாவுடைய உடம்பை நான் தடவி விடுவேன் என்று ஆயிஷா நாயகி சொல்லக்கூடிய செய்தி அதுவும் புகாரியில் என்ன செய்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதுவும் புகாரில் வருது. ரசூல்லா வந்து உடம்பு முடியாம அவங்க படுத்திருக்கக்கூடிய நேரத்தில் ஆயிஷா நாயகி ஓதி என்ன செய்வாங்க, ரசூல்லாவுடைய கையில் ஓதி ஊதுவாங்க, ரசூல்லாவுடைய கையால் உடம்புல தடவி விடுவாங்க. ஆயிஷாவுடைய கையை விட ரசூல்லாவுடைய கை என்னது ஒரு பரக்கத் பொருந்தியது என்றதுனால ரசூல்லாவுடைய கையாலேயே தடவி விட்டுருக்கிறாங்க. அப்ப இந்த செய்தியை பார்க்கும் பொழுது ரசூல்லா ஆமோதிச்சிருக்கிறாங்க. ஒருவர் ஒருவர் ஊத மற்றவர் வந்து தடவுவதற்கு ரசூல்லா அனுமதி கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டால், உடம்பு முடியாத நேரத்தில், ஒருவருக்கு சக்தி இல்லாத நேரத்தில், ஒருவருக்கு வலி இல்லாத நேரத்தில் இன்னொருவர் என்ன செய்யலாம், ஓதி ஊதுறதுக்கு அனுமதி இருக்கிறது. இப்போ பிள்ளைகளுக்கு உடம்பு முடியாமல் போகுது, அல்லது பெற்றோர்களுக்கு உடம்பு முடியாமல் இருக்கிறாங்க, ஒரு நோயாளியை நாம் நல்லா விசாரிக்க போகிறோம், உடம்பு முடியாமல் படுத்திருக்கிறாரு அப்படின்னு கேட்டால் அவருக்கு அவர் சூறாக்களை ஓதி தடவ முடியாமல் இருந்தால் நாங்கள் என்ன செய்யலாம், வந்து சூறாக்களை ஓதி அவருடைய உடம்புல தடவி விடலாம், அல்லது ஓதி அவருடைய கையாலே தடவி விடலாம். இது வந்து இஸ்லாம் காட்டி தரக்கூடிய வழிமுறை, ரசூலுல்லாஹ் அனுமதிச்ச ஒரு முறை தான். ஆனால் அவருக்கு ஓதி ஊதக்கூடிய வலிமை இருந்து சக்தி இருந்து இன்னொரு இடத்துல என்ன செய்யக்கூடாது, அவரை போகக்கூடாது. அப்படி ஓதி ஊதுவதாக இருந்தால் என்ன சூறாக்களை வச்சு ஓதி ஊதலாம்னு கேட்டா இந்த குல் சூறாக்களை என்ன செய்யலாம், ஓதி அவர் உடம்புல தடவை கொள்ளலாம். இது ஒண்ணு. அது அல்லாமல் வந்து சூரத்துல் ஃபாத்தியாவை என்ன செய்யலாம், ஓதி ஊதிக்கலாம். சூரத்துல் ஃபாத்தியா என்பதும் அது ஓதி ஊதுவதற்கு உண்டான ஒரு சூரா என்றதை நம்ம ஹதீஸ்கெல்லாம் பார்க்க முடியும். புகாரி முஸ்லிம் போன்ற ஹதீஸ்கெல்லாம் வரக்கூடிய செய்தி தான். ஒரு ஒரு தடவை ரசூலுல்லாஹ்வுடைய தோழர்கள் சஹாபாக்கள் ஒரு ஊருக்கு போகிறாங்க. அப்படி ஊருக்கு போகிற நேரத்தில் வந்து அங்கே போய் விருந்து கேட்குறாங்க. அவங்க விருந்து கொடுக்கல. அப்படி விருந்து கொடுக்காதனால அவங்க அந்த ஊரில் இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த கூட்டத்தாரிலேருந்து ஒரு ஆள் ஓடி வந்து எங்களோட தலைவருக்கு தேள் கடிச்சிட்டு தேள் கொட்டிட்டு உங்களை யாரும் ஓதி பார்க்குறவங்க இருக்கீங்களா, என்னோட தலைவரை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ நான் ஓதி பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு நபித்தோழர் சொல்கிறாரு. அப்படி ஓதி பார்த்து அவருக்கு சரியானா நீங்கள் என்ன செய்யுங்க, எனக்கு இவ்வளோ தரணும்னு சொல்லி ஒரு விலை பேசப்படுது. ஒரு ஆடு இவ்வளோ தாங்கன்னு சொல்லி விலை பேசப்படுது. சரி என்று அங்கே பொருந்து கொள்ளப்படுது. சூரத்துல் ஃபாத்தியா ஓதி என்ன செய்கிறாங்க, அவருக்கு வந்து ஓதி ஊதுறாங்க. அங்கே நிவாரணம் கிடைக்குது. அதுக்கப்புறம் வந்து அவர் கேட்ட அந்த பொருட்களை ஆடுகளை எடுத்துக்கொண்டு வரும் வரும்போது சஹாபாக்கள் சொல்கிறாங்க, இது ரசூல்லா இடத்துல நாங்கள் அனுமதி கேட்காம பங்கு பிரிக்கக்கூடாது, ரசூல்லாட்ட கேட்டு நாங்கள் பங்கு பிரிப்போம்னு சொல்லி ரசூல்லா தேடி நேராக வர்றாங்க. ரசூல்லாட்ட வந்து சொல்கிறாங்க. அப்புறம் ரசூல்லா கேட்குறாங்க அந்த நபித்தோர் இடத்துல, உங்களுக்கு வந்து இந்த சூறா ஓதுனா நிவாரணம் கிடைக்கும்னு எப்படி தெரியும்னு கேட்குறாங்க. அவர் சும்மா ஓதுனன்றாரு. அப்புறம் ரசூல்லா சிரிக்கிறாங்க. சிரிச்சுட்டு எனக்கு ஒரு பங்கு தாங்கன்னு சொல்லி ரசூல்லா வாங்கி என்ன செய்கிறாங்க, எடுத்துக்கொள்றாங்க செய்தியை பார்க்குறோம். இதில் வந்து ஓதி விடுறதுக்காக வேண்டி கூலி எடுக்கலாம்னு பார்க்கக்கூடாது. அவங்க வந்து விருந்து கேட்குறாங்க, விருந்து கொடுக்காதனால அவங்க இடத்துல வந்து அந்த விருந்து தராததுக்காக வேண்டி தான் என்ன செய்கிறாங்க, அவங்க இடத்துல அந்த ஆடுகளை அவங்க விலையாக கேட்டாங்க. ஒரு ஆள் உடம்பு முடியாமல் இருக்கிறாங்களா, நம்ம அவர் இடத்துல போயிட்டு என்ன செய்கிறோம், ஓதி ஊத போகிறோம். அப்போ அவரிடத்துல வந்து நான் ஓதி ஊதுறேன், எனக்கு நீங்கள் இவ்வளோ தான்னு சொல்லி எல்லாம் கேட்கக்கூடாது. இது வந்து ஒரு என்னது ஒரு நன்மையான ஒரு காரியமாகத்தான் இதை செய்யணும். அதே மாதிரி வந்து நம்முடைய பிள்ளைகள் வந்து உடம்பு முடியாமல் இருக்கும் பொழுது நம்ம தாராளமாக என்ன செய்யலாம், அவங்களுக்கு இது மாதிரியான சூறாக்கள் சூரத்துல் ஃபாத்தியாவையோ குல் சூறாக்களையோ ஓதி நம்ம உடம்புல தடவி விடலாம். நம்ம வந்து எப்படி கையில் ஊதி அதை கையை வந்து என்ன செய்யணும், உடம்புல தடவு தான் ரசூல்லா காட்டி தந்த வள வழிமுறை. இது இல்லாமல் வந்து சூறாக்களை வந்து தண்ணீரை தண்ணி போத்தல்ல தண்ணியில் ஊதி தண்ணியை குடிக்க வைக்கிறது இன்னைக்கு அப்படியான ஒரு வழக்கம் இருக்கு. இது இஸ்லாம் காட்டி தரல. இது வந்து எந்த விதத்திலையும் அது வந்து சரியான ஒரு வழிமுறை இல்லை. ஏன்னு கேட்டால் வாயிலிருந்து வரக்கூடிய அந்த காத்து என்பது ஒரு அசுத்தமானது தான். பொதுவாக தண்ணி குடிக்கும் பொழுது ரசூல்லா என்ன சொல்றாங்கன்னு கேட்டால், நீங்கள் தண்ணி பாத்திரத்தில் நீங்கள் மூச்சு விடாதீங்கன்றாங்க. மூக்க மூக்கிலிருந்து வரக்கூடிய அந்த காத்தாக இருந்தாலும் வாயிலிருந்து வரக்கூடிய காத்தாக இருந்தாலும் உடம்புலேருந்து வெளியே வந்தேன்னு சொன்னால் அது கிருமி தான். அப்போ நம்ம வாயிலிருந்து வந்து அதை தண்ணியில் ஓதின்னு சொன்னால், சும்மா ஒரு மந்திரிக்கிற மாதிரி என்ன செய்யறது ஓதினு சொன்னால் அந்த வாயிலிருந்து வரக்கூடிய அந்த துருவாடைகள், வாயிலிருந்து வரக்கூடிய அந்த அசுத்தங்கள் தண்ணியில் போய் கலந்தால் அது கிருமியாக மாறும். அந்த தண்ணிக்கு ஒரு சக்தி இருக்குன்னு நினைச்சு அந்த தண்ணியை குடிக்கிறாங்க. தண்ணியை வந்து நிறைய பேர் என்ன செய்றாங்க, கேட்டு வாங்குறாங்க. இது வந்து இஸ்லாம் என்ன செய்யல, அனுமதி கொடுக்கல. இதெல்லாம் இதெல்லாம் வந்து சிறுக்கான காரியமாக போயிடும். தண்ணிக்கு ஒரு பவர் வந்துடும், ஓதி ஊதுனா தண்ணிக்கு பவர் வந்துடும் என்று நம்பிக்கையில செய்யறது வந்து சிறுக்காக போயிடும். இன்னைக்கு போய் இந்த தாயத்து கட்டுறவங்க பார்க்குறோமா இல்லையா, சாதாரண நூல், அந்த நூலில் ரெண்டு சூறா ஓதுறாங்க, தாயத்துக்கு சக்தி இருக்குன்னு தாயத்தை வந்து கழுத்துல இடுப்புல கட்டிக்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம் கேட்டால் சூறா ஓதுனதுனால தாயத்து அந்த கவுருக்கு வந்து ஒரு பவர் வந்து நினைக்கிறாங்க. மண் தாயலக்க தமிமத்தன் ஃபகத் அஷ்ரக்க, தாயத்தை யார் தொங்க போடுறாங்களோ அவங்க என்ன வச்சுட்டாங்கன்ற சொல்ல சொல்றாங்க. இது மாதிரி சாதாரண பொருட்களுக்கு வந்து ஓதுறதுனால, சாதாரண பொருட்கள்ல ஓதி ஊதுறதுனால அதுக்கு ஒரு பவர் வரும்னு நினைச்சேன்னு சொன்னா அது இணை வைப்பாக போயிடும். இது மாதிரியான ஓதி பார்க்கறதுல இந்த தண்ணீரில் ஓதக்கூடிய இந்த வள வழிமுறையை நம்ம யாரும் ஒரு நாளும் செய்யக்கூடாது. அது சிறுக்கான காரியமா போயிடும். அடுத்தது வந்து ஓதி பார்க்கறதுக்குன்ற ரசூல்லா எந்த சூறாக்களை கற்று தந்தாங்களோ, என்ன சூறாக்களை ரசூல்லா அனுமதி கொடுத்தாங்களோ அதைத்தான் செய்யணும். அதை தவிர நாங்களாக மந்திரிக்கிற மாதிரி வேற வேற சூறாக்களை ஓதுறதோ அல்லது வேற வேற வார்த்தைகளை சொல்றதோ இதெல்லாம் வந்து இஸ்லாம் என்ன செய்யல, ரசூல்லா காட்டித்தராத விஷயங்கள். எதை ரசூல்லா காட்டி தந்தாங்களோ அந்த அடிப்படையில் நம்ம ஓதி பார்த்தோம்னு சொன்னால் நமக்கு அது வந்து தவறாக போகாது, அது சிறுக்காக போகாது, அது பாவமாக போகாது. அப்போ ஓதி பார்க்கிற என்பது வந்து இஸ்லாம் அனுமதி வழங்கப்பட்ட அடிப்படையில், இஸ்லாம் சொன்ன அடிப்படையில் இந்த குல் சூறாக்களை சூரத்துல் ஃபாத்தியாக ஒருவர் ஓதி தடவி கொண்டாலோ அல்லது அவருடைய பிள்ளைகளுக்கோ அல்லது ஒரு ஆள் நோவாய்ப்பட்டு விட்டால் அவருக்கு போய் தடவி விடுவதிலேயோ எந்த தவறும் இல்லை என்கின்ற விஷயத்தை கேள்வி கேட்ட சகோதரருக்கு பதிலாக சொல்லிக்கொண்டு இந்த